என் வாழ்வின் மோட்சம் நீயடி அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. ஆல்ரைட், உன் மேல மட்டுமே தப்பு சொல்லிட முடியாது, என் மேலேயும் தப்பு இருக்கு. பிரச்சனை ஆரம்பிச்சது கூட என்னாலதான். உன் மேல ஓவர் பொசசிவ்ல பேசக்கூடாததை எல்லாம் பேசி நானெல்லாம் படிச்சு என்னத்தை கிழிச்சேன்னு தெரியல, கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லை. எனிவே I'm sorry என்றான் தன் தவறை உணர்ந்து மனப்பூர்வமாக. நீங்களோ இல்ல நானோ சாரி சொல்லிட்டா கடந்து போன அஞ்சு வருஷங்களும் திரும்பி வந்துடுமா? இதனால பாதிக்கப்பட்டது என் குழந்தைங்க தான் என்றவளுக்கோ விசும்பல் நிற்கவில்லை. சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிற? அவன் நெற்றியை நீவ, I will punish you அவள் கூற, அவனோ வாட் என்று அதிர்ந்தான். ஐ மீன், நம்ம ரெண்டு பேருக்குமே பனிஷ்மெண்ட் தரணும் அவள் கூற, ஓ ஜெயிலுக்கு போயிட்டு வரலாமா ஒரு ரெண்டு வருஷம் என்றான் கூர் பார்வையில். I am serious அவன் கேலி செய்கிறானோ என்று நினைத்து அவள் அழுத்தமாக கூற, நானும் சீரியஸா தான் சொல்றேன் என்றான் அவன். ச்சே என்று முணங்கிக் கொண்டவளோ, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் கோபம் கொண்டு முறைத்து எழுந்து செல்ல முயல அவளது கரத்தை பற்றி அமர வைத்தவனோ, சொல்ல வந்ததை சொல்லிட்டு போடி என்றான். உங்களுக்கு என் கூட வாழணும்னு ஆசை இருக்கா? என்ன சொல்ல போகிறானோ எனும் தவிப்பில் அவள் அவன் முகம் பார்க்க, அவனோ சலித்து கொண்டு, இப்போ எதுக்கு தேவையில்லாத கேள்வியெல்லாம் என்று எரிச்சல் கொள்ளவும் அவள் விழிகளில் நின்று போயிருந்த கண்ணீர் மீண்டும் ததும்ப ஆரம்பித்திருந்தது. இதழ்கள் துடிக்க அவள் அவனை பார்க்க, அவனோ இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு கண் கலங்குற என்று அவளது கண்ணீரை துடைத்து விட வர சட்டென்று அவள் கரத்தை தள்ளிவிட்டாள். You hurting me என்றாள் கலங்கிய விழிகளோடு. உஃப் என்று ஆழ்ந்த மூச்செடுத்து தன்னை சமன்படுத்தி கொண்டவன், ஓகே I'm sorry, இனி நான் பேசவே இல்லை, நீயே பேசு. தான் பேசினால் தானே வம்பு என்று அவன் கைகட்டி வேடிக்கை பார்க்க, அவளோ இது இன்னும் என்ன ஹர்ட் பண்ணுது, என்கிட்ட பேச பிடிக்கலன்னு டைரக்டா சொல்லியிருக்கலாம் என்று மேலும் அவள் விசும்ப அவனுக்கோ பொறுமை காற்றில் பறந்தது. இதுக்கு மேல நீ என் பக்கத்துல இருந்தா நான் கோபத்துல ஏதாவது பண்ணிடுவேன், பிளீஸ் போயிடு என்று அவன் அவளது உடல்நிலையை கருத்தில் கொண்டு வெளியேற சொல்ல, அவளுக்கோ அவன் வெளியேற சொன்னது இன்னும் வலித்தது. இன்றோடு தங்கள் பிரச்சனையை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று அவள் நினைத்திருக்க, அவனோ தன்னிடம் பேச விரும்பாமல் வெளியே போகச் சொன்னது வலியையும் தாண்டிய கோபத்தை உண்டாக்கியது. அந்த நேரம் சம்பந்தமே இல்லாமல் தாரணியின் முகம் வேறு அவள் மனக்கண்ணில் வந்து நிற்க, தாரிணி மேல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்று வினவ அவனோ விழிகளை சுருக்கி what to you mean என்றான். நான் எதை மீன் பண்ணி கேட்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவள் அழுத்தமாக பார்க்க, என்கிட்ட அடி வாங்கி சாக போற நீ என்றான் அடக்கப்பட்ட கோபத்தோடு. ஓ, என்னை சாகடிச்சிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற பிளானா? மூக்கு விடைக்க கேட்டாள் யாழினி. நான் பொறுமையா இருந்தாலும் இவ சண்டை வர வேண்டுமென்றே பேசுற மாதிரி இருக்கு, திமிரு பிடிச்சவ என்று வாய்க்குள் முணங்கிக் கொண்டவனோ, ஒரு கல்யாணம் பண்ணி நான் பட்டதே போதும் என்றான் குத்தலோடு. அப்போ அன்னைக்கு என்ன டேஷுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னீங்க என்று வினவ, என்ன டேஷுக்கா என்று அதிர்ந்தவனோ, நீ ஓவரா பேசுற யாழினி என்றான். நீங்க பேசுனதை விட ஒன்னும் நான் பேசல என்று விட்டு மேலும் ஏதோ பேச வந்தவளை அடக்கும் வழி தெரியாது அவளை இழுத்து தன்னோடு நெருக்கி இருந்தவன் அவள் இதழோடு இதழ் பொருத்தி அவளை பேச விடாமல் செய்திருந்தான். நிமிடங்கள் கடந்த பிறகு அவள் இதழ்களை விடுவித்தவன் விழிகள் மூடி தன் முத்தத்தில் கிறங்கி நின்றவளது முகத்தில் வழிந்திருந்த பச்சை முடிகளை ஒதுக்கிவிட்டு அவளது கன்னம் பற்றி நெற்றியில் ஆழ்ந்து இதழ் பதிக்க அவளுக்கோ மூடிய விழிகளில் இருந்து கண்ணீர் கசிந்து வெளியேறியது. அதனை கண்டு பதறியவனாய், இப்ப என்னாச்சு என்று மென் குரலில் வினவ பதில் சொல்லாமல் விசும்பியவளின் உணர்வுகளை புரிந்து கொண்டது போல தன்னோடு அணைத்து கொண்டவன் வெகு நேரம் அவளை தன் அணைப்புக்குள்ளேயே தான் வைத்திருந்தான். அவளும் அவனை விட்டு விலக மனமில்லாமல் அவன் அணைப்புக்குள் பாந்தமாக அடங்கி போயிருந்தாள். இருவருக்குமே அந்த ஏகாந்த நிலை மனதிற்கு இதத்தை கொடுத்தது. இத்தனை வருடங்கள் தாங்கள் எதையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்பது இக்கணம் புரிந்தது. மனதில் சொல்ல முடியாத வலி இருவருக்கும். இந்த இடத்தில் அவர்கள் வனஜாவிற்கு அதிக நன்றி கடன் பட்டவர்களாக தோன்றியது. அவர் மட்டும் யாழினியை இந்த வீட்டிற்கு அழைத்து வரவில்லை என்றால் அவர்களின் வாழ்வு இன்னமுமே புயலில் சிக்கியதை போல் அல்லவா ஆகியிருக்கும். தங்களைத்தானே எண்ணி வருத்தம் கொண்டனர், கேவலமாக திட்டிக் கொண்டனர். பிள்ளைகளின் எதிர்காலத்தை விட தங்களுடைய கோபமும் ஈகோவும் முக்கியமாக நினைத்து விட்டதை எண்ணி வேதனை கொண்டனர். என் மேல உள்ள கோபம் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கா மது? குரலில் காதல் கசிந்துருக கேட்டான் ஜெய். கணவனின் பிரத்யேக அழைப்பை எத்தனை வருடத்திற்கு பிறகு கேட்கிறாள். உடல் சிலிர்த்தது. அவனை பற்றி இருந்த பற்றுதலில் அழுத்தத்தை கூட்டியவள், கோபமும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல, அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே காணாம போயிடுச்சு என்றவள் உங்களுக்கு என்று கேள்வியாக நிறுத்தினாள்.
இத்தனை நாட்களும் கோபத்தோடு உன் கூட உடல் அளவுல என்னால சேர்ந்திருக்க முடியும்னு தோணுதா மது என்றான். அப்போ ஏன் என்கிட்ட பேசல? அவள் வினவ, நீ ஏன் பேசல என்று அவள் கேள்வியை அவளுக்கே திருப்பி விட்டான். நீங்க பேசுற வரைக்கும் வெயிட் பண்ணினேன் அவள் கூற, நானும் தான் என்றவனும், உடல் அளவுல சேர்ந்து இருந்தாலும் பேசுறதுக்கு ஈகோ பார்த்திருக்கோம் இல்ல என்றான் ஆதங்கத்தோடு. ஹம் என்றவளோ, எதுக்காக அன்னைக்கு கிஸ் பண்ணீங்க என்றால் அன்றைய நாளை நினைவுபடுத்தி. நீ ஏண்டி அப்படி ஒரு கோலத்துல வந்து நின்ன என்றான் அவன். நான் எங்க வந்து நின்னேன், நீங்க தான் என் ரூம்ல அத்து மீறி நுழைஞ்சீங்க அவள் சொல்ல, குழந்தைங்களை பார்க்க வந்தேன், ஆனா நீ அப்படி ஒரு கோலத்துல இருப்பேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை என்றவனுக்கோ அன்றைய நாளின் நினைவில் இப்போதும் உடல் மெருகேறியது. குழந்தைங்க இல்லைன்னதும் அப்படியே திரும்பி போக வேண்டியதானே, எதுக்கு என் பக்கத்துல வந்தீங்க? அவள் தெரியாதது போலவே வினவ, என்னை திட்டி உன் பக்கத்துல வர வச்சது நீதானடி, பட் அன்னைக்கு என்னை ரொம்ப தான் டெம்ப்ட் பண்ணி விட்டுட்ட. என்னோட ஃபீலிங்கை கண்ட்ரோல்ல வைக்க முடியாம நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் என்று கூற, அதான் நைட்டு வந்து பாஞ்சிங்களோ என்றால் அடக்கப்பட்ட சிரிப்போடு. மேடம் மட்டும் என்னவா, எப்படா வந்து பாயுவேன்னு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அவன் குறும்பு சிரிப்போடு கூற, ஐயோ இல்லப்பா அவள் வேகமாக மறுக்கவும், உம் நம்பிட்டேன் நம்பிட்டேன், அப்படி இல்லைனா என்னை நெருங்க விட்டுருப்பியா என்றான். என்னமோ தெரியல, உங்க மேல அவ்வளோ கோபம் இருந்தாலும் ஒரு கிஸ்ஸுக்கே நான் உருகி போயிட்டேன் தான் அவள் கூற, அவளுடைய அத்தான் எனும் அழைப்பில் அவன் உடல் சிலிர்த்து போனது. அவளை இன்னும் ஆழ புதைத்து கொண்டான் தன்னோடு. எனக்கும் ஆச்சரியம்தான் மது, என் தொடுதலுக்கு நீ சம்மதிச்சது. சரியான வீம்பு பிடிச்சவல்ல நீ, எப்படிடி அமைதியா என் கண்ட்ரோலுக்கு வந்த? அவன் ஆச்சரியமாக கேட்க, அவன் இடையில் வலிக்கும்படி கிள்ளு வைத்தவளோ, நீங்களும் தான் வீம்பு பிடிச்சவரு, என்னை மட்டும் குறை சொல்ற வேலை வச்சுக்காதீங்க என்றவளோ, எனக்கே என்ன நினைச்ச ஆச்சரியம்தான். என்னோட உடம்பும் மனசும் மானங்கெட்டது போல, உங்களை போல, அதான் உங்க தொடுதலுக்கு உருகி கிறங்கி நின்றுருக்கு என்றாள். உம் மானங்கெட்டு போனதுனால தானே இப்ப மனசு விட்டு பேசிட்டு இருக்கோம். அகைன் பிரெக்னன்ட் ஆயிருக்க, நிஜமா நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல மது என்றான் பூரிப்போடு. நானும் தான் அத்தான் என்றவளோ, வருண் வைஷு என் வயசுல இருக்கும்போது நாம நிறைய விஷயத்தை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அதையெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணதான் நான் மறுபடியும் பிரெக்னன்ட் ஆயிருக்கேன்னு நினைக்கிறேன் அவள் கூற, முடிஞ்சு போனதை விடு, இனி நடக்க போறதை பத்தி பேசலாம். நம்மளோட இந்த புது வரவால நாம புது வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம். அதுல சண்டை, கோபம், வலின்னு எதுவுமே இருக்கக்கூடாது. சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். கடந்த இந்த அஞ்சு வருஷங்கள்ல நமக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்துருக்குன்னு நம்புவோம்.
நல்லதுக்கேன்னு நினைச்சு கடந்து போவோம் ஜெய் கூற, ம் என்று தலையசைத்தவளுக்கு மனதில் உள்ள இறுக்கம் தளர்ந்த உணர்வு. இனி தன்னவனை விட்டு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பிரியக்கூடாது என்று தனக்கு தானே சபதம் எடுத்தும் கொண்டாள். அதே சபதத்தை தான் அவள் கணவனும் சற்று முன்பு எடுத்திருந்தான். இனி இவர்களின் வாழ்வு வசந்தத்தோடு மட்டுமே பயணிக்கும் என்று நாமும் நம்புவோம்.